ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா சார் செமி ஃபைனல்ல இந்தியா டீம்ல?
சேஞ்சஸ் இருக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் டிராவிட்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சேஞ்சே பண்ண மாட்டார் எதையுமே. என்ன அண்ட் அவர் ரோஹித்தையும் சேஞ்ச் பண்ண விட மாட்டார்.
சரி.
ஸோ அப்படியே இருக்கிறதே தான் விளையாடும், இதே டீம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அப்படி சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா யாரை சேஞ்ச் பண்ணுவீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செமி ஃபைனல்ல பத்து விக்கெட் வித்தியாசத்துல இந்தியாவை அடிச்சு ஃபைனல்ஸ் போய் கப் அடிச்ச டீம் England. சோ இந்த வாட்டி அதுக்கு இந்தியா
அப்போ இல்லை, அப்போ வந்து இந்தியா வந்து very bad captaincy, very bad bowling. ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருந்தது அந்த மேட்ச் பார்க்கும்போது, அவ்வளோ மட்டமான போலிங் அண்ட் மட்டமான கேப்டன்சி வேறு.
இந்த பேட்டில் வந்து எப்படி சார் இருக்கும்? யாரு ஜெயிப்பா? யாருக்கு எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் வின்னிங் பர்சன்டேஜ் கொடுப்பீங்க நீங்க England வெர்சஸ் இந்தியால?
England இல் எனக்கு வந்து ஸ்லைட் எட்ஜ் ஃபார் England தோணுது. I want India to win, my heart says India, but England வந்து better team in my opinion. Okay, எனக்கு England கிட்ட பயமா இருக்கு. ஏன்னா England வந்து போன தடவை அடிச்சாங்க பாருங்க, இது நோ லாஸ்ல இந்தியாவை, அந்த மாதிரி they can kill opponents.
ஓ! ஆமா.
அந்த அளவுக்கு நல்ல சீசன்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. அதுதான் my worries. Semi ஃபைனல்ஸ்ல வந்து கோலி கண்டிப்பா ஸ்கோர் பண்ணி ஆகணும். இல்லைனாக்க நம்ம சொல்லலாம் கோலி வந்து இந்தியாவை காலவாரிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா இதுக்கு மேல வந்து ஒருத்தர் வந்து ஃபெயிலியராக வந்து டீம்லேயே இருக்கக்கூடாது. சிவம் துபே எடுக்கிறதுனால ஹோல் டீம் பேலன்ஸ் அப்செட் ஆயிடுச்சு. Because opening போக ஆள் இல்லாமல் நேச்சுரலி சிவம் துபே எடுத்தாக்க ஜெய்ஸ்வால் ட்ராப் பண்ண வேண்டியது, ஜெய்ஸ்வால் ட்ராப் பண்ணாக்கா கோலி ஓப்பனிங் போக வேண்டியது, கோலி ஓப்பன் பண்ணாக்கா அவர் பேட்டிங் ஃபெயிலியர், ஒரே கண்டினியூஸ் செயின் ரியாக்ஷன் மாதிரி இருக்கு. ஸோ என்ன கேட்டாக்க மொயின் அலி அண்ட் ஜார்டான் ரெண்டு பேரும் வீக் ஸ்பாட். ஸோ இவங்க போலிங் போடும்போது டார்கெட் பண்ணணும் இவங்களை. அதுதான் வந்து ஆப்பனண்ட்டுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ். இவங்க ரெண்டு போலர், மற்ற யாரும் இது பண்ண முடியாது. Because மற்றவங்களாம் டெரிஃபிக் போலர்ஸ். போலிங் வந்து it's a real worry India bowlers. ஏன்னா எல்லாம் ப்ரெடிக்டபிள் போலர்ஸ். பும்ரா தவிர மீதி எல்லாம் not really world class. So அதனால வந்து என்ன கேட்டால் England is slightly superior side bowling and batting எல்லாத்துலேயுமே. Afghanistan வந்து very good balanced side. They are real fighters and they have learn the game very well. கம்ப்ளீட்டாக அந்த போலிங் எப்படி இந்த ஸ்லோ பவுன்சர்ஸ் போடணும், எப்படி யார்கர் போடணும் எல்லாம் கற்று வச்சுருக்காங்க. அதே மாதிரி பேட்டிங்கும் ரொம்ப ரொம்ப அழகாக ஆடுறாங்க. பட் இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் வந்து good chance of beating South Africa.
South Africa.
<laughs> ஆமா, ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா சோக்கர்ஸ். ரெண்டாவது அவங்க பேட்டிங் பயங்கர waste.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இன்னைக்கு நம்ம கூட இந்த செமிஃபைனல்ஸ் India வெர்சஸ் England விளையாட போறாங்க. அது மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் Afghanistan விளையாட போறாங்க. இந்த பேட்டில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி doctor V V Giri, state cricket player, நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். கயானால ஃபர்ஸ்ட் மே செமிஃபைனல்ஸ் நம்ம England versus India.
ஆமா சார். ஆமா sir.
Very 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 very
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செமி ஃபைனல்ல பத்து விக்கெட் வித்தியாசத்துல இந்தியாவை அடிச்சு ஃபைனல்ஸ் போய் கப் அடிச்ச டீம் England. சோ இந்த வாட்டி அதுக்கு இந்தியா
அப்ப இல்லை, அப்போ வந்து இந்தியா வந்து very bad captaincy, very bad bowling அந்த இதில். ஏன்னா ரொம்ப வருத்தமாக இருந்தது அந்த மேட்ச் பார்க்கும்போது. அவ்வளோ மட்டமான போலிங் அண்ட் மட்டமான கேப்டன்சி வேறு. அதனால் அது வந்து ஒரு பெரிய லாஸை நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா போன வேர்ல்ட் கப் வந்து பத்து மேட்ச் லைன் அடிச்சு பதினோராவது மேட்ச் ஒரு சின்ன மிஸ்டேக்கில் போச்சு. அது வந்து that is that is நான் சொல்கிறது வந்து ஓடிஐ ஆஸ்திரேலியாவில், இது சாரி இந்தியாவில் அகமதாபாத்தில் நம்ம தோத்தோம் இல்லையா, அதை சொல்கிறேன்.
World cup.
So அது வந்து that is that is a good performance by India. But இந்த தடவை நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இன்ஃபேக்ட் யூஎஸ்ஏ விக்கெட்டில் வந்து கொஞ்சம் பவுன்ஸ் ட்ராக் இருந்த உடனே நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்தோம் இந்தியாவில். இன்ஃபேக்ட் யாருமே சரியாக விளையாடல, யாருக்குமே வந்து பவுன்ஸ் விக்கெட்டில் விளையாட வரல. இது வந்து I must blame the B C C I, not the players. ஏன்னா பிசிசிஐ வந்து ஆல் அலாங் லோக்கல் மேட்சஸ் எல்லாத்தையும், ரஞ்சி ட்ராஃபி ஆகட்டும், ஐபிஎல் ஆகட்டும், எல்லாத்தையும் ஆகட்டும், ஒரு ஃப்ளாட் பேட்டிங் பேரடைஸ் விக்கெட்டில் போட்டு இவங்களை பேட்ஸ்மேனை பேம்பர் பண்ணி கெடுத்துட்டாங்க.
<coughs>
அதனால கொஞ்சம் டைசி விக்கெட் வரும்போது இவங்களுக்கு விளையாட வரல, கொஞ்சம் பவுன்ஸ் இருக்கும்போது. சரி, பவுன்ஸ்னாக்கா என்னன்னா டைமிங் மிஸ் ஆகுது. டைமிங் ஏன் மிஸ் ஆகுதுனாக்கா, பவுன்ஸ் ஆச்சுன்னா ball become slower.
Ah.
People think ball ஃபாஸ்ட்டாக வரணும். இல்லை, ஃபாஸ்ட் போலிங் ஃபாஸ்ட்டாக வருதுனாக்கா ஸ்கிட் ஆகும் பால் பிச் ஆனப்புறம், அப்போ தான் ஸ்பீட் அதிகம்.
ஓ ஓகே.
வேற பவுன்ஸ் ஆச்சுன்னா பால் நின்று வருதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த மாதிரி நின்று வரும்போது இவங்களுக்கு டைமிங் வர மாட்டேங்குது.
ஓகே.
நீங்கள் பார்த்துருக்கலாம், நீங்கள் இந்த பாகிஸ்தானோட ஜடேஜா அண்ட் சிவம் தூபே ரெண்டு பேரும் அவுட் ஆனாங்க அப்படியே ஸ்பூன் மாதிரி.
ஆமா.
அது வந்து டிப்பிக்கல் லோக்கல் மேட்சஸ் எல்லாத்தையும் அந்த பாட்டா விக்கெட்டில் விளையாடிட்டு, in fact சிவம் துபே அண்ட் ஜ இல்லை சார், சிவம் துபே அண்ட் ஜடேஜா ரெண்டு பேரும் சிஎஸ்கே பிளேயர்ஸ்.
international லெவல்ல
ஸோ இந்த பாட்டா எம்ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் விளையாடிட்டு அங்கே வந்து தவிச்சாங்க. ஸோ அதுதான் ப்ராப்ளமே. ஸோ அதனால என்ன, ஐ மீன் இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்கிறேன். எப்படின்னாக்க, suppose you go on tour to Australia or South Africa, அந்த மாதிரி கண்ட்ரிக்கு போகும்போது உங்கள் லோக்கல் மேட்சஸை டஃப் பவுன்சி விக்கெட்டில் போட்டு அதில் விளையாடுற பிளேயர்ஸை வந்து செலக்ட் பண்ணணும்.
கரெக்ட்.
ஓகே, சும்மா இந்த ரஞ்சி டிராஃபி விக்கெட்டில் ஒழுங்கா ரெகுலர் விக்கெட்டில் டெஸ்ட் பண்ணிட்டு அங்கே போனோடனே they find very difficult. Okay, so அந்த மாதிரி மாற்றிக்கணும் பிசிசிஐ.
ஓகே. ஏதாவது சேஞ்சஸ் இருக்குமா சார் செமி ஃபைனல்ல இந்தியா டீம்ல?
சேஞ்சஸ் இருக்கணும்னு எனக்கு ஆசை. ஆனால் டிராவிட்னு ஒருத்தர் இருக்கார், அவர் சேஞ்சே பண்ண மாட்டார் எதையுமே. என்ன அண்ட் அவர் ரோஹித்தையும் சேஞ்ச் பண்ண விட மாட்டார்.
சரி.
ஸோ அப்படியே இருக்கிறதே தான் விளையாடும், இதே டீம் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
அப்படி சேஞ்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா யாரை சேஞ்ச் பண்ணுவீங்க?
இப்போ வந்து சிவம் துபேயை வந்து slow wicket in West Indies, அதனால அவங்க ட்ராப் பண்ண மாட்டாங்க, அவங்க வச்சுப்பாங்க. ஓகே, பட் என்ன கேட்டாக்க சிவம் துபே எடுக்கிறதுனால ஹோல் டீம் பேலன்ஸ் அப்செட் ஆயிடுச்சு. Because opening போக ஆள் இல்லாமல் நேச்சுரலி சிவம் துபே எடுத்தாக்க ஜெய்ஸ்வால் ட்ராப் பண்ண வேண்டியது, ஜெய்ஸ்வால் ட்ராப் பண்ணாக்கா கோலி ஓப்பனிங் போக வேண்டியது, கோலி ஓப்பன் பண்ணாக்கா அவர் பேட்டிங் ஃபெயிலியர், ஒரே கண்டினியூஸ் செயின் ரியாக்ஷன் மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து யசஸ்வி ஜெய்ஸ்வால் நீங்கள் ஓப்பனிங் அமைச்சாக்கா சிவம் துபே ட்ராப் பண்ணினாக்கா எல்லாமே செட் ஆகிடும். ஆனால் அது பண்ண மாட்டாங்க. சிவம் துபே வந்து is got a very good godfather <laughs> to be in the team.
யாருக்கு sir?
Shivam துபேக்கு
Oh okay okay.
அது யாரெல்லாம் உங்க கெஸ்ட், யார் ஒரு காட் ஃபாதர்லாம் நீங்க கெஸ் பண்ணிக்கோங்க.
Okay sir.
<laughs> Okay, so அதனால வந்து சிவம் துபே வந்து டெஃபினட்டாக அவர் ஸ்பின் பவுலிங் ஏதாவது அடிக்க போறாரு சொல்லிட்டு எல்லா மேட்ச் வச்சிருக்காங்க.
Okay. Okay.
That is not correct strategy. Okay, good பேட்ஸ்மேனா ஃபாஸ்ட்டும் விளாடணும், ஸ்பின்னும் விளாடணும். ஆல்ரைட், ஸோ அதனால வந்து இவர் ஏதோ நாலு நாலு ஓவர் தான் போட போறாங்க ஸ்பின்னர்ஸ், நாலு இல்லைன்னா மேக்ஸிமம் எட்டு ஓவர் போடுவாங்க. அதுக்கு வந்து அதுக்காக ஒரு பிளேயரை வச்சுக்க முடியாது, அது ஒரு தப்பு. ரெண்டாவது ஆல்ரவுண்டர் கிடையாது, அவர் பவுலிங்கும் போட மாட்டேங்குது. ஸோ அதுக்கு என்ன கேட்டால் அக்சார் பட்டேல் முன்னாடி அனுப்பிச்சிடலாம் பேசாம, as a good allrounder, right?
Ah Pakistan அவர் தானே ப்ரமோட் பண்ணாங்க.
But whatever it is,
பேட்டர் ஃப்ரண்ட்ல.
ரொம்ப கரெக்ட். அதுதான் அதுதான் பிரில்லியன்ட் கேப்டன்சின்னு நான் சொல்றேன். சரி, Rohit Sharma வந்து அமிச்சார் பாருங்க அக்ஷாரை, அவர் போய் நின்று நிறைய ஐ மீன் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டார் பந்தோட, இல்லையா? ஸோ நல்லா ரெக்கவரி, கிரேட் ரெக்கவரி, அது அந்த மாதிரி இருக்கணும்.
Correct.
ரெண்டாவது செமிஃபைனல்ஸில் வந்து கோலி கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணி ஆகணும். இல்லைனாக்க நம்ம சொல்லலாம் கோலி வந்து இந்தியாவை காலவாரிட்டாருன்னு சொல்லலாம். ஓகே, ஏன்னா இதுக்கு மேலே வந்து ஒருத்தர் வந்து ஃபெயிலியர் ஃபெயிலியராக வந்து டீம்லேயே இருக்கக்கூடாது. ஓகே, அவர் மறுபடியும் நம்ம ரசிகர்கள்லாம் என் மேலே கோவம் கூடாது சொன்னாக்க. ஆனால் இதே ஃபார்மு, அப்புறம் பழைய ரெக்கார்ட் பழைய ரெக்கார்ட் பார்த்தா அதுக்கு தெண்டுல்கரையும் கவாஸ்கரையும் விளாடலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி அது அது ஆஸ்திரே ஆஸ்திரேலியானா சாப் பண்ணிடுவாங்க.
Correct.
யாராவது ஒருத்தர் ஃபெயிலாக, இப்போ ரிக்கி பாண்டிங் ஏதோ ரெண்டு இன்னிங்ஸ் ஃபெயில் ஆனால் உடனே கேப்டன்ஷிப் விட்டு தூக்கிட்டாங்க. அதே மாதிரி மைக்கேல் கிளார்க், அதே மாதிரி ஆடம் கில்கிஸ், யார் யார் ஃபெயில் ஆகிறவங்களோ தூக்கிடுறாங்க உடனே. அந்த மாதிரி இருக்கணும். அப்பதான் வந்து, ஏன்னா காம்படிஷன் சிவியராக இருக்குது. இந்தியாவில் கிட்டத்தட்ட மூணு டீமுக்கு காம்படிஷன் இருக்கு. இப்போ பாருங்க, இப்போ ஜிம்பாப்வே போகிற டீம்ல வந்து எல்லாருமே ஏ டீம் விளையாடக்கூடிய ஆளுங்க. Okay, அந்த மாதிரி டஃப் காம்படிஷன், டஃப் இது இருக்கும்போது நீங்கள் வந்து பழைய ரெப்புடேஷனில் பிளேயரை வச்சுக்கூடாது.
Correct sir. Correct.
பட் கோலி வந்து சான்ஸ் கொடுத்தது வந்து நான் தப்புன்னு சொல்லலை. ஏன்னா நீங்கள் வந்து அவரோட பேட்டிங் ஆர்டரை மாற்றிருக்கீங்க, உங்கள் மேலே தான் தப்பு.
Okay.
Okay, number த்ரீலேயே போட்டு அவர் ஃபெயில் ஆனாக்கா நீங்கள் அவரை அக்யூஸ் பண்ணணும். என்ன இருந்தாலும் கோலி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி விளையாடி வின் பண்ணி வைக்கணும் இந்தியாவுக்கு. அதுதான் ஒன்று. ரெண்டாவது வந்து சிவம் துபே வந்து இவங்க ட்ராப் பண்ண மாட்டாங்கன்னு தோணுது எனக்கு. ஏன்னா Guyana wicket slow wicket, so அதில் தான் விளையாடுவாங்கன்னு.
So
தென் Engaland இல் வந்து ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இருக்காங்க, லிவிங்ஸ்டன் ஒன்று இருக்கார், அடில் ரஷீத் இருக்காரு, அப்புறம் Moeen அலி வேறு இருப்பார்.
Adil Rashid.
ஆமாம், அவர் அதனால வந்து அவங்க வந்து சிவம் துபே வச்சுப்பாங்கன்னு தோணுது.
வேற வந்து உள்ள வருதுனாக்கா சஹல் வரணும் in place of Jadeja. But Chahal வந்து இப்போ இருக்கிற ஃபார்மில் டெஃபினட்டாக அவர் வந்து not a good bowler. நான் கண்ணை மூடிண்டு செலெக்ஷன் போதே சொன்னேன் இதை, சாகலுக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தி எடுத்துருக்கணும்னு சொன்னேன். நான். ஏன் வருண் சக்கரவர்த்தி எடுக்கலன்னு எனக்கு ஒன்றும் புரியல. என்ன அவர் என்ன இதுவா ஃபீல்டிங் புவர் ஃபீல்டிங்கா இல்லை ஃபிட்னஸ் இல்லை என்னன்னு தெரியல. அவரை கண்டிப்பாக any day better spinner than any of these people our.
Correct.
So அவர் விளையாண்டுருக்கலாம். எனி இப்போ சஹால் உள்ள கொண்டு வந்து வந்தாக்கா அவர் வந்து is not going to perform well. அதனால ஜடேஜாவை வச்சுப்பாங்கன்னு தோணுது.
Okay sir. இப்போ England Ah okay sir.
So almost same team.
இப்ப England வந்து செம ஃபார்ம்ல இருக்காங்க. வெஸ்ட் இண்டீஸ வந்து அடிச்சு தோ ஜெயிச்சிருக்காங்க. அ Phil Salt பாத்தீங்கன்னா, பேய் அடி அடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். Jos Buttler பாத்தீங்கன்னா, யுஎஸ்ஏ கூட பேய் அடி அடிச்சிருக்காரு அவரு. இப்ப அந்த டீமே ஃபுல்லா ஃபார்ம்ல இருக்காங்க. பேரிஸ்டோ ஃபார்ம்ல இருக்காரு. அ ஜார்டன் வந்து மூணு ஹாட்ரிக் எடுத்திருக்காரு.
ஆமாம் ஆமாம்,
ஆதில் ரஷீது நல்லா
அது அது வந்து டி டுவெண்ட்டியில் இந்த ஹேட்ரிக்கு போலிங் விக்கெட்ஸ் அதை பற்றி சொல்லாங்க, பர்பிள் கேப் அதெல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் பேத்தல் பைத்தியக்காரத்தனம். ஏன்னா எப்படி இருந்தாலும் கடைசியில் மூணு விக்கெட் நாலு விக்கெட் கொடுப்பாங்க கடைசி ஓவரில்.
Okay sir.
ஓகே, ஏன்னா அவங்க ரன்னுக்கு போகிறாங்க அடிக்கிறதுக்கு.
Okay.
அதனால அந்த விக்கெட்டை வந்து கணக்கே எடுக்கக்கூடாது. என்ன கேட்டாக்கா இந்த போலிங்க்கு இதுவே கூடாது. எக்கானமி கரெக்டாக இருக்கா அதை இம்ப்ரூவ் இருக்கா அதில் வந்து பர்பிள் கேப் கொடுங்க. நீ சும்மா விக்கெட் எடுத்து கொடுக்கக்கூடாது, ரொம்ப தப்பு, மடத்தனம். ஓகே, ரெண்டாவது வந்து ஜார்டன் வந்து அந்த அந்த அளவுக்கு நல்ல போலர் கிடையாது.
Okay.
ஏன்னா அவர் வந்து நம்ம சிஎஸ்கேக்கு விளையாடினாரு, அப்புறம் ரெண்டு மூணு இந்த மேட்சே பார்த்துருக்கோம் நம்ம ஐபிஎல் மேட்ச்ல எல்லாரும் வந்து அடிப்பாங்க அவர். Okay, is not a good bowler.
Shardul Thakur மாரி. Shardul Thakur மாதிரி.
அந்த மாதிரி ஆன் அண்ட் ஆஃப் எல்லாரும் போட்டு அடிப்பாங்க. ரெண்டு இன்னும் ஐ மீன் ஓடியன் ஸ்மித்னு ஒருத்தர் இருந்தார், இதே மாதிரி தான் வெஸ்ட் இண்டீஸில்.
ஆமா.
அவர் வந்து அடி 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 எல்லாரும் அடிச்சாங்க அவர் போட்டு. ஸோ இந்த மாதிரி is not a good bowler, right? அதே மாதிரி மொயின் அலி என்னை பொறுத்த வரைக்கும் he doesn't have place in the side. அது என்னவோ ஒரு அங்கேயும் காட்ஃபாதர் இஷ்யூவோ என்னன்னு தெரியல, இங்கேயும் இருக்காரு. ஸோ என்ன கேட்டாக்க மொயின் அலி அண்ட் ஜார்டான் ரெண்டு பேரும் வீக் ஸ்பாட்.
ம்.
ஸோ இவங்க போலிங் போடும்போது டார்கெட் பண்ணணும் இவங்களை. ஓகே, அது அதுதான் வந்து ஆப்பனண்ட்டுக்கு நான் கொடுக்குற அட்வைஸ்.
ஓ!
இவங்க ரெண்டு போலர், மற்ற யாரையும் இது பண்ண முடியாது. Because மற்றவங்களாம் terrific bowlers. Rashid is a very good bowler. அப்புறம் ஆர்ச்சர் கேட்கவே வேணாம்,
டாப்லி. டாப்லி.
எல்லாமே டாப்லி வெரி குட் போலர்ஸ், எல்லாமே வெரி குட். அண்ட் சாம் கரும் நல்லா போட்டுவார். இவங்க ரெண்டு பேர் தான் வீக் லிங்க் அங்கே. ஸோ இவங்களை தான் டார்கெட் பண்ணணும்.
இந்த பேட்டில் வந்து எப்படி சார் இருக்கும்? யாரு ஜெயிப்பா? யாருக்கு எத்தன பெர்சன்டேஜ் ஆஃப் வின்னிங் பெர்சன்டேஜ் குடுப்பீங்க நீங்க?
இந்த England வர்சஸ் இதுவா?
England versus இந்தியால.
இ- England ல எனக்கு வந்து ஸ்லைட் எட்ஜ் ஃபார் England தோணுது.
ஓ.
I want India to win, my heart says India, but England வந்து better team in my opinion. Okay, better team. And இந்தியாவுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கோலிக்கு அடிச்சாகணும். ரெண்டாவது சூரியகுமார் யாதவுக்கு மாட்டினா நல்லா இருக்கும்.
ஓ.
இது ரெண்டு தான் இந்தியாவில். அண்டு போலிங் வந்து it's a real worry India bowlers. ஏன்னா எல்லாம் ப்ரெடிக்டபிள் போலர்ஸ். பும்ரா தவிர இது எல்லாம் not really world class. Okay, so அதனால வந்து என்ன கேட்டால் England is slightly superior side, bowling and batting எல்லாத்துலேயுமே.
Okay sir.
So India என்ன பண்ணணும், அந்த மொயின் அலி அண்ட் ஜார்டான் ரெண்டு பேரும் டார்கெட் பண்ணி அடிக்கணும்.
இப்போ ஓகே சார். அப்படியே அடுத்த செமி நாளைக்கு நடக்க போறது பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் விஸ் சவுத் ஆப்பிரிக்கா.
இல்லை, ஆப்கானிஸ்தான் நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆ- ஆப்கானிஸ்தான் வந்து very good balanced side. They are real fighters and they have learnt the game very well. கம்ப்ளீட்டாக அந்த போலிங் எப்படி இந்த ஸ்லோ பவுன்சர்ஸ் போடணும், எப்படி யார்கர் போடணும் எல்லாம் கற்று வச்சுருக்காங்க. அதே மாதிரி பேட்டிங்கும் ரொம்ப ரொம்ப அழகாக ஆடுறாங்க. அவங்க ஒன்று ஒன்லி பண்ண மிஸ்டேக் என்னன்னாக்கா இந்த ஓப்பனிங் வந்து ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க, without taking rotating the strike and taking singles and doubles. அதை மட்டும் அவங்க கரெக்ட் பண்ணிக்கணும். ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா வந்து vulnerable to batting failure. Okay, அவங்க வந்து செம்ம கேஸாக இருக்காங்க பேட்டிங். பட் இப்போ வந்து ஆப்கானிஸ்தான் வந்து good chance of beating South Africa.
South Africa.
<laughs> ஆமா, ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா சோக்கர்ஸ். ரெண்டாவது அவங்க பேட்டிங் பயங்கர வேஸ்ட். டீகாக் பட்டா பாக்கியன்ற அந்த மாதிரி பிளேயர் அவர். ஆன் his டே நல்லா அடிப்பார், மற்ற நாள் அவுட் ஆகிட்டு போயிட்டே இருப்பார். மற்றபடி Markram is a failure and கிளாசன்லாம் முன்ன மாதிரி ஃபார்ம்ல இல்லை. ஸோ மொத்தத்தில் அவங்க batting brittle batting. Okay, so அதனால good chance of Afghanistan beating South Africa and going to finals.
Ah sir, இப்போ ஃபைனல்ஸ் யார் யார் விளையாடுவா?
<laughs> இல்ல, ஃபைனல்ஸ் ஆஸ் சச் வந்து England வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா வரலாம்னு தோணுது. ஆனால் அது எக்ஸ் ஃபேக்டர் வந்து ஆப்கானிஸ்தான். ஸோ England வர்சஸ் ஆப்கானிஸ்தான் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. But I want India to come to finals and win that.
Okay sir. என்ன நடக்குதுன்னு ஒரு நாளை கழிச்சு என்ன நடக்குது, யாரு ஃபைனல்ஸ் விளையாட போறா அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
இல்லை, இது வந்து இது இது ஒரே ஒரு விஷயம். இது வந்து England இல்லாமல் வேற எந்த சைடாக இருந்தாலும் இந்தியா வின் பண்ணுவாங்க.
ஓ! Okay sir. நீங்க இப்ப England
வேற ஆஸ்திரேலியா வந்தாலும் சரி, சவுத் ஆப்பிரிக்கா இருந்தாலும் சரி. எனக்கு England கிட்ட பயமா இருக்கு. ஏன்னா England வந்து போன தடவை அடிச்சாங்க பாருங்க, இது நோ லாஸ்ல இந்தியாவை.
ஓ! ஆமா சார். ஆமா சார்.
அந்த மாதிரி அந்த மாதிரி they can kill opponents. அந்த அளவுக்கு நல்ல சீசன்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. அதுதான் my worries.
அதான் சார் எல்லாருமே
அண்ட் இந்தியா பேட்டிங் வந்து சொதப்பிடக்கூடாது.
அதான் சார் ஒரு காமெடி சொல்லுவாங்கல்ல சார். அ ஆரம்பம் நல்லா இருக்கிற மாரி முடிவு எப்போதுமே நல்லா இருக்காது அப்படிங்கிற மாரி, இந்தியாவோட ஆரம்பம் எல்லாமே நல்லா இருக்கு.
<laughs>
ஆனா பினிஷிங் தான் சரியில்லாம போயிடுது. ஏன்னா இந்த வேர்ல்ட் கப்லயும் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்ட் கப்லயும் பார்த்தோம்.
இதே இதே தான் ஃபிஃப்டி ஓவர்ஸ், இதே தான் பத்து மேட்ச் அத்தாரிட்டேட்டிவ் விக்டரி, சாதாரண விக்டரி இல்லை, எல்லாம் கன்வின்சிங் விக்டரி பத்து மேட்சும். பதினோராவது ஃபைனல்ஸ் வந்து அகமதாபாத்ல அந்த சின்ன மிஸ்டேக், ரா கேஎல் ராகுலும் கோலியும் கொஞ்சம் ஸ்லோவாக விளையாட்டாங்க அந்த பத்து ஓவர், அதில் போச்சு மேட்ச் கைவிட்டு.
அதேதான் சார். இப்ப இந்த T twentyலயும் பார்த்தீங்கன்னா, இந்தியா வந்து எல்லாத்துலயும் வின் பண்ணிட்டு வந்து வந்துட்டாங்க. சோ இதுக்கப்புறமும் வின் பண்ணி கப்ப வாங்கி குடுப்பாங்களா? பதினேழு வருஷம் இந்தியாவோட கனவ நிறைவேத்துவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
ரொம்ப correct. I want Rohit Sharma to lift a cup because he is doing extremely well. And உங்களுக்கு தெரியாது, அவர் நீங்கள் வந்து கேமு அவரோட கேப்டன்சியும் அவரோட பேட்டிங்கும் பார்க்குறேங்க. உள்ள வந்து டீம் பிளேயர்ஸ் வந்து தே அடோர் ஹிம். அவரை எல்டர் பிரதராக நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுற. அதை வந்து எல்லாரையும் ஈவன் டீம்ல இருக்கிறவனு சரி, அவுட் சைட் the team. நேற்று கூட ஒரு நிதிஷ் ராணா வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. நான் வந்து போர்டு பிசிசிஐ பற்றி திட்டுறதா இருந்தேன், அப்போ வந்து இவர் தான் என்னை அடக்கி இல்லை இல்லை பண்ணாதன்னு சொன்னார். அந்த மாதிரி நிறையா நிறையா பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ரவிச்சந்திரன் அஸ்வின் அவரை பற்றி நிறையா சொல்லியிருக்காரு.
ஆமா சார். இப்ப கூட ரீசென்ட்டா இருக்கு.
ரொம்ப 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 சப்போர்ட்டிவ். ஆமா, ரொம்ப சப்போர்ட்டிவ் இது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால Rohit Sharma வந்து I want him to lift the cup, I'll be happy.
ஒரு ஹியூமனா அவர் வின் பண்ணணும்னு நெனைக்கிறீங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, ரோஹித் சர்மாக்கு கொஞ்சம் கோஆபரேஷன் இருந்துச்சு உங்க டீம்ல. இந்த சென்ஸ் கோஆபரேஷன் என்ன, they are all cooperating but performance cooperation. Okay, ஒரு கோலி அடிச்சு ஒரு ஜடேஜா அடிச்சு அந்த மாதிரிலாம் இருந்துச்சுனாக்க தென் லிஃப்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு, வேர்ல்ட் கப் லிஃப்ட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
Okay sir.
பட் அகெயின் England செமிஃபைனல்ஸ் வந்தது கொஞ்சம் பேட்ல.
எதிர்பார்க்கல சார். நானுமே எதிர்பார்க்கல சார். யுஎஸ்ஏ வந்து ஒன்பது ஓவர்ல அடிச்சு வின் பண்ணுவாங்க.
<laughs>
அ வந்து வெஸ்ட் இண்டீஸ் இவங்க தோற்கடிச்சு சவுத் ஆப்பிரிக்கா உள்ள வருவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல.
ஆமா, கரெக்ட்
ஏன்னா இந்த பேட்டில விட அந்த குரூப் தான் கொஞ்சம் கொலாப்ஸ்டா இருந்துச்சு.
கரெக்ட். இல்ல, இந்த மாதிரி இந்த மாதிரி England ஃபேஸ் பண்ணணும்னு தெரிஞ்சாக்க இந்தியா போன மேட்ச் லூஸ் பண்ணிருக்கலாம்.
இவங்களா <laughs>
<laughs> பட் ஏன்னா நாங்களாம் பண்ணுவோம் இங்க லோக்கல்ல, ஆப்பனன்ட் டஃபா இருந்தாக்க லூஸ் பண்ணிட்டு ஃபைனல்ஸ்ல அவங்களை கவனிச்சுப்போம் அந்த மாதிரி.
இல்ல சார். ஓ. இல்ல சார். ஆஸ்திரேலியாவுக்கு நம்ம ஒரு தோத்ததுக்கு ஒரு பாடம் குடுத்த மாதிரி, இங்கிலாந்துக்கும் இந்தியா வந்து பாடம் குடுக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே எதிர்பார்க்கலாம் சார்.
சார், இந்த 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 தடவை ஆஸ்திரேலியா வந்து ஏதோ ஒரு மேட்ச் ரெண்டு மேட்ச் வின் பண்ணாங்க, அதுவே பெருசு.
ஓகே.
ஓகே, ஏன்னா உகாண்டா கிட்ட கூட உதப்பட்டிருப்பாங்க ஆஸ்திரேலியா.
அந்த மாதிரி ஒரு கேட்ச் கேட்ச் இப்படி கேட்ச் விடுறாங்க பாருங்க, இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது.
மிச்செல் மார்ஷ்ங்கிறது ஆமா சார். ரொம்ப கொஞ்சம் லோவா தான் ஃபீல்டிங்கும் இருந்துச்சு.
அண்ட் எதுக்கு இல்ல இன்னும் எனக்கு ஒன்றும் புரியல, மிச்சல் மார்ஷ் எதுக்கு கேப்டன்சி கொடுத்தாங்க ஒன்றும் புரியல. அவன் கமின்ஸ் இருக்கான் டீம்ல.
அதான் சார். அதான் சார் நல்லா கப்பு வாங்கி குடுத்துட்டார்ல. அதனால மே பி மாத்திருப்பாங்க. அடுத்த கப் நமக்கு வேணாம்னு அவங்களே முடிவு
அதுல விநாசகாலே இல்ல ப்ராவர்ப் உண்டு ஸ்லோ சொல்லுவாங்க, விநாசகாலே விபரீத புத்திம்பாங்க.
அதான் சார் எக்ஸாக்ட்டா அதான்.
அதனால வெளியே போகணும்னு இருக்கு, அதனால கேப்டன்சி எல்லாம் கொடுத்து மாட்டின்ட்டாங்க. ரொம்ப தப்பு இது. ஆஸ்திரேலியா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. யூஸ்வலா நல்ல பிளேயர்ஸ் தான் வச்சிருப்பாங்க. நடுவில் இந்த டிம் பெயின் ஒருத்தனை கொண்டு வந்தாங்க கேப்டன்சி.
ஆமா சார், ஆமா சார். அவரு எங்க போறாருன்னே தெரியல.
அவன் ரியலி பெயின், ஐயோ அவனை மாதிரி ஒரு மட்டமான கேப்டன் பார்க்கவே முடியாது. இவங்க ஏதோ இந்த ஸ்டீவ் ஸ்மித் ஏதோ பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவனையும் வார்னருக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டீம் பெயினை கேப்டன்சி ஆக்கி மொத்தத்தில் கெட்டு போச்சு அது.
Okay sir. Ah.
Anyway, it's good for us. Australia once in உதப்படுறது நமக்கு நல்லதுதான்.
ஆமா சார். பாப்போம் சார். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு செமி ஃபைனல்ல நம்மள தோற்கடிச்ச டீம நம்ம தோற்கடிச்சு ஃபைனலுக்கு போய் கப் அடிப்போமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்கள பகிர்ந்ததுக்கு சொல்லுங்க.
ஆனா சார், ஆனா ஆனா நான் அதான் நம்ம நம்ம தேர்ட் தேர்ட் ரேட்டட் டீமை வச்சுட்டு பிரிஸ்பென்ல அவங்கள அடிச்சோம் பாருங்க டெஸ்ட் மேட்ச்ல.
ஆ, ஆமா சார்.
அத மாதிரி ஒரு உதை அவங்க பட்டிருக்கவே மாட்டாங்க இனிமே லைஃப்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அவங்க பிரிஸ்பென்ல அவங்க உதப்பட்டதே கிடையாது கபால.
அதான் சார். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார். கப்ப வந்து இந்தியா ஜெயிச்சு பதினேழு வருஷ கனவ வந்து நிறைவேத்தி இந்தியாவுக்கு பெருமை.
கரெக்ட், எஸ். இல்லை எனக்கு ரொம்ப எனக்கு எனக்கு எப்படியாவது இந்தியா வின் பண்ணணும் ரொம்ப ஆசையா இருக்கு. போய் கோயில் கூட போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஓ! Super sir.
அதனால ஆமா, எனக்கு எனக்கு இங்கிலாந்தை பீட் பண்ணிட்டாக்கா அப்புறம் இந்தியாவுக்கு ஈஸி
வாழ்த்துக்கள் சார். கண்டிப்பா சார். அதாவது செமி ஃபைனல் தாண்டிட்டா ஃபைனல்ல கப்பு உறுதி. அப்படிதானே சார்?
அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. பார்க்கலாம் சார். என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி.
அந்த ரெண்டு சி ரெண்டு மூணு ஃபெயிலியர்ஸ் இருக்குல்ல. இன்ஃபேக்ட் சீசன் ஆரம்பிச்ச பிகினிங்ல அஞ்சு பேர் ஃபெயிலியர், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபார்முக்கு வந்தாங்க.
ஆமா.
இப்போ அட்லீஸ்ட் ரெண்டு மூணு பேர் நான் performing. Okay, that is Jadeja and Kohli வந்து ரொம்ப ஷாக்கிங் நான் பெர்ஃபார்மிங். ஸோ அது சீக்கிரமாக அவங்க வந்து இங்கிலாண்டோட பெர்ஃபார்ம் பண்ணணும். That's very important.
பண்ணலாம் சார். அதான் சார் எல்லாரோட ஹோப்புமே அதான். அ என்ன பண்றாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம் சார்.
ரொம்ப correct. Very nice talking to you. Enjoy the the World Cup discussion. Very nice.
Yeah thank you.
Will continue.
Thank you sir. Thank you sir.
Thank you very much.